அனைவருக்கும் வணக்கம். தெளிவான நாணமுடையவங்க, நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சோதனைகளையும் சாதனையாக மாற்ற வல்லவர்கள், மற்றவங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் தான் சொல்வது தான் செய்வது தான் கரெக்டு அப்படின்னு உறுதியாக நிற்கக்கூடியங்க. யார் அவங்க அப்படின்னா மீனராசி அன்பர்கள். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாங்கள் சொல்கிற குண அதிசயம் நீங்கள் பார்த்த மீனராசி அன்பருக்கூட ஒத்து போகுதா? ஆம் என்றால் ஆம் அப்படின்னு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லை என்றால் இல்லை அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம் வாங்க. ராசி அன்பர்களுடைய உடல் அமைப்பு அப்படின்னா பளபளப்பான மேனி உடையவர்களாக, மாநிறம் உடையவர்களாக இருப்பாங்க. நிதானத்தை கடைபிடிப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் ப்ராப்பராக கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க, பெருந்தன்மை அவங்களுக்கு நிறைய இருக்கும். சகசமாக அனைவரிடமும் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஏற்க கொஞ்சம் தயங்குவாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அதே மாதிரி பிறரை மன்னிக்கும் பக்குவமும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே சாதுர்த்தியமாக செயல்பட்டு அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. கொஞ்சம் சுகவாசிங்க. சிரிப்பால் அனைவரையும் தன் வசப்படுத்தக்கூடியங்க. சாமர்த்தியசாலியாகவும் புத்திசாலியாகவும் செயல்படக்கூடியங்க. விட்டு கொடுத்து காரியங்களை சாதிக்கக்கூடியங்க. நடுநிலையும் நேர்மையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியங்க. குடும்பத்தில் பிறந்த பின் அன்பர்கள் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நான் ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைக்கு வருவாங்க. அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இவங்க மீனராசி அன்பர்கள் சீக்கிரமே கண்ணாடி அணியிற மாதிரி ஒரு இதுவும் அமைஞ்சிரும். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆசிரியர் வேலை ஏற்ற ஒரு தொழிலாக அமையும். அல்லது சீருடை துறை வந்து இவங்களுக்கு ஏற்ற துறையாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவம், உணவு சம்மந்தமான தொழிலும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக தான் இருக்கும். பெரும்பாலும் கடைசி பிள்ளையாக அந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் இவங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்க. செல்ல பிள்ளையாக இருப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி கம்யூனிகேஷன் துறையும் இவங்களுக்கு ஏற்ற துறை தான். அதிகம் பேச மாட்டாங்க. குடும்பத்தில் யாராவது இவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு சின்ன குழந்தையோ அல்லது பெண்ணோ ஆணோ ஏதோ ஒரு குழந்தைங்க துர்மரணம் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அத்தையோட மன வாழ்க்கை சரியாக இருக்காது. வாகனம் யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி பத்திர பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தீய பழக்கம் கொஞ்சம் இவங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தாயாரோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தாயாருக்கு பிற்பாதியில் ஏதாவது சின்ன உடல் நல பிரச்சனை, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பரோட தாயாருக்கு ஏற்படும். அதே மாதிரி கல்வியெல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் நல்ல ஒரு சிறந்த கல்வியாளராக ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆரம்ப நிலையில் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். கடன் வாங்கியாவது வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். மீனராசி அன்பருடைய தாயாருக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர்னால ஏதாவது ஒரு சின்ன சின்ன கண்டம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்களுக்கு முதல் குழந்தையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். முதல் குழந்தை சிறப்பாகவே வளர்ப்பாங்க. பெண் குழந்தையாக பிறந்தாலும் கூட ஆண் குழந்தையை போல் வளர்ப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். குழந்தை பிறப்பில் கொஞ்சம் தாமதம். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துலாம் கிடைக்கும். ஆனாலும் இவங்க புதிதாக ஒரு சொத்து நிலம் வாங்கி அதில் தான் வீடு கட்டுவதற்கான ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு காதல் உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அது வெற்றியும் பெறும். ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கும். அதுவும் வந்து இடம் மாறி வந்த தெய்வமாக இருக்கும். அதுவும் பலி கொடுக்குற மாதிரி ஒரு தெய்வமாக தான் பெண் தெய்வம் உங்களுக்கு அமையும். தான் உங்களுக்கு குல தெய்வமாக அமையும். இது எல்லா ஜாதக இந்த மீனராசியில் பிறந்த எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு சில அன்பர்களுக்கு இது பொருந்துகிற மாதிரி அமையும். அதற்காக நான் எங்களுக்கு அப்படி இல்லையே அப்படின்னு தெரிவிக்காதீங்க. ஒரு சில அன்பர்கள் அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தை பார்த்து தான் இதை கரெக்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தாத்தா அல்லது உங்களுடைய பூர்வீக முன்னோர்களில் யாராவது ஒருத்தர் மனநல பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தாத்தா வழி அல்லது தாத்தாவரோட முன்னோர்கள் யாராவது இரு தாரம் இருந்திருப்பாங்க. தாத்தாவின் வருமானம் சரியாக இருந்திருக்காது. தாய் மாமன் வழி உறவுகள் ஏதாவது அரசு வழியில் ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவங்களா இவங்க அந்த மீனராசி அன்பர்களுடைய தாய் மாமன் வழி உறவுகள் இருக்கும். சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்ன விஷயமெல்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்து போகுதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குரு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். தனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்கள் இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் உங்களுக்கு அமையும். செல்வாக்கு படிப்படியாக உயர்வதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. ஒரு சில மீனராசி அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா புதிதாக வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். போன மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கி இந்த இரண்டாம் பாதி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இது அமைய போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமில் உங்களுக்கு பண உதவி கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கியெல்லாம் ஒரு சிலருக்கு வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா இது நாள் வரையிலும் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி அரசாங்க பக்கத்துலேருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவி கரெக்டான டைமில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை பளு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒரு சில நெருக்கடியெல்லாம் ஏற்படுவதற்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற 15 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளோட செயல்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. வீட்டிலுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் நினைத்ததை நினைத்த மாதிரி இந்த டைமு சாதிப்பீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஒரு சில மீனராசி அன்பர்கள்லாம் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த டைமு உங்களுடைய துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நெருக்கடியான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அரசியல் துறையில் சேர்ந்தவங்களுக்கு இந்த டைமு வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறதுனால நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குருவின் பார்வையும் உண்டாவதுனால நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் ராசிநாதன் பார்வையாலும் 6ஆம் இடத்துல சூரியனும் உங்களுடைய முயற்சியை அனைத்துமே வெற்றியாக்குவாங்க. இதுனா வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில இடத்துல தேவையில்லாமல் அவமானத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே சரியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமையை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் புதனும் சூரியனும் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால செல்வாக்கு படிப்படியாக உயரும். ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு உங்களுக்கு தேங்காயை உடைத்து அதில் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.